panithuligal நவம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு எங்களை நினைத்தருளும். தியான வசனம் ஆதியாகமம் முப்பது இருபத்தி ரெண்டு. தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். இன்றைய பணித்துளிகள்ல ஒரு ஜெபம் ஒருவருடைய மனதை எப்படி பாதித்தது என்பதை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். ஆப்பிரிக்காவின் அந்த பெரிய திருச்சபையின் போதகர் முழங்காற்படியிட்டு தேவனிடத்தில் ஜெபித்தார். எங்களை நினைத்தருளும் என்று அவர் கதற, கர்த்தாவே எங்களை நினைத்தருளும் என்று கூடியிருந்த அனைவரும் கதறினார்கள். அந்த காட்சியை யூடியூபில் பார்த்த நான் ஆச்சரியப்பட்டு கண்ணீர் சிந்தினேன். அந்த ஜெபம் சில மாதங்களுக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட ஒன்று. ஆனாலும் சிறு வயதுல என்னுடைய போதகர் கர்த்தாவே எங்களை நினைத்தருளும் என்று அதே ஜெபத்தை ஏறெடுத்தத அது எனக்கு நினைவுபடுத்தியது. ஒரு சிறு பிள்ளையா அந்த ஜெபத்தை கேட்ட நான் தேவன் சில வேளைகளில நம்மை மறந்து விடுவார் என்று தவறாய் எண்ணிக்கொண்டேன். ஆனால் தேவன் எல்லாம் அறிந்தவர். அவர் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் நம்மை நேசிக்கிறார். எபேசியர் மூன்று வசனங்கள் பதினேழு முதல் பத்தொன்பதில் ஆண்டவருடைய அன்பின் ஆழமும் அகலமும் நீளமும் பற்றி நாம் வாசிக்கிறோம். நாம் விசுவாசித்து அவரை நம்மளுடைய இருதயத்தில் வைத்து ஜெபிக்க வேண்டும் என்று எபேசியர் மூன்று சொல்லுகிறது. நினைவு கூறுதல் என்பதற்கு பயன்படுத்தப்படும் எபிரேய வார்த்தையான சாகர் என்ற வார்த்தையானது தேவன் நம்மை நினைவு கூறும்போது அவர் நமக்காக செயல்படுகிறார் என்று பொருள்படுகிறது. ஒருவரின் சார்பில் நின்று செயல்படுவது என்று அர்த்தமாம். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்ததென்று ஆதியாகமம் எட்டு ஒன்றுல வாசிக்கிறோம். மலடியாயிருந்த ராகேல தேவன் நினைத்தருளிய போது அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நம்மை நினைத்தருளும்படிக்கு தேவனிடத்தில் கேட்பது மேன்மையான ஒரு விண்ணப்பம். அவர் எப்படி பதிலளிக்க வேண்டும் என்று அவரே தீர்மானிப்பார். நம்முடைய தாழ்மையான விண்ணப்பம் நிச்சயமாய் தேவனை அசைக்கும் என்று அறிந்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா ராஜா மிகவும் அழுது தன்னை ஒப்பு கொடுத்ததாக வேதத்தில் வாசிக்கிறோம். நமக்கும் நிறைய வேண்டுதல்கள் இருக்கும்.
நீங்கள் எதற்காக தேவன் உங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று எந்த காரியத்திற்காக வேண்டிக் கொள்கிறீர்களோ அந்த காரியத்தை நினைத்தருளும்படி நாம் ஜெபிக்க, நம்முடைய வாழ்க்கையின் எந்த பகுதிகள் நம்மை தேவன் நினைத்தருள வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதை தேவனிடத்தில் தெரியப்படுத்தி மீண்டும் மீண்டும் ஜெபியுங்கள். நிச்சயமாய் தேவன் நம்மை நினைத்தருளுவார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.